இந்த போது பாருங்க தாமிரபரணி ஆறு சூப்பராக இருக்குது லொக்கேஷன். கீழே அதை பாருங்க, துணியெல்லாம் வாஷ் பண்ணுறாங்க பாருங்க. தண்ணி அவ்வளோ க்ளீனாக போகுது. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது ஏரியா. சூப்பராக இருக்குது பாருங்க டேர்னிங். வேறு லெவலில் வளையுது போங்க ட்ரெயின். எவ்வளோ பெண்ட் ஆகுது பாருங்க யூ ஷேப்பில். நெல்லையோட பஸ் ஸ்டாப்புங்க இது. நெல்லையோட பஸ் ஸ்டாண்டு என்ட்ரன்ஸே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. அது சின்னோண்டு பஸ் ஸ்டாண்டு தான், எவ்வளோ சூப்பராக இருக்குது. செம்ம லக்ஸரியாக இருக்குது. ஒரு பார்க் செட்டப்பில் இருக்குங்க அந்த பஸ் ஸ்டாப்பு. பெரியார் பேருந்து நிலையம் திருநெல்வேலி சந்திப்புன்னு போட்டிருக்கு அதில். I love Chennai இருக்கும்ல, அதே மாதிரி வந்து இங்கே I love நெல்லைன்னு ஒன்று இருக்குது. சூப்பராக இருக்குது. நம்ம ஊரில் பார்க் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது இது.
வாங்க, உங்க நம்பர் சொல்லுங்க.
ரொம்ப பெரிய பஸ் ஸ்டாப் கூட கிடையாதுங்க, மீடியமான சின்ன சைஸ் தான் பஸ் ஸ்டாப்பு. அதுவே இவ்வளோ சூப்பராக கட்டிருக்காங்க இங்கே. அது ஒரு பழைய பில்டிங் ஒன்று இருக்குது, மாலை முரசு ஒன்று. நம்ம வந்து இந்த பஸ்ஸில் தான் வந்தோம். சூப்பராக இருக்குது பஸ்ஸு, சரியான சவுண்டு மியூசிக்கில். கோயிலோட என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. நெல்லையப்பர் கோயில் இது, திருநெல்வேலி. சூப்பராக இருக்குது என்ட்ரன்ஸு, வேறு லெவலில். நிஜமாக சரியான பிளேஸுங்க. கோயிலோட என்ட்ரன்ஸ் உள்ள தான் வண்டிகளே போகுது.
உள்ளே வந்து அந்த கோயிலோட கோபுரம் சூப்பராக இருக்குங்க. இது நடுவில் தான் கரெக்டாக எல்லா வண்டியுமே போகுது. வேறு லெவலில் இருக்குது. இங்கே வேறு சாமியோட அலங்கார பொருள்லாம் நிறைய இருக்குது இங்கே. வேறு லெவலில் இருக்குது ஏரியா. சூப்பராக இருக்குதுப்பா. எனக்கு இதுதான்ப்பா ரொம்ப பிடிச்சிருக்கு. வழியே இதுதான் வச்சுருக்காங்க. இது உள்ள சின்ன சின்ன கடைங்க இருந்திருக்கும் போல முதல்ல.
டவுன்லேருந்து மேலே போகிறதுல
சூப்பராக இருக்குங்க, சரியான வியூ. ஆனால் இந்த இடம் தான் பேகு ஸ்லிப்பர்லாம் வைக்கிறதுக்கான இடம். கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. கோயில் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது இது. இந்த பாருங்க, அந்த க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு லைனில் நிற்கிறாங்க பாருங்க. இதான் இருட்டுக்கடை அல்வா. இன்னும் கடையே திறக்கல, ஆனால் கியூ நிற்குது. இதுதான்ப்பா கோயிலோட என்ட்ரன்ஸு. அருள்மிகு நெல்லையப்பர் அருள்மிகு காந்திமதி அம்மாள் திருக்கோயில், திருநெல்வேலி நகர். ஃபுல்லாக உட்டுலேயே பண்ணியிருக்காங்கப்பா. மேலே டாப்பில் ஃபுல் அண்ட் ஃபுல்லு உட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தோட வேலை நிஜமாக செம்ம சூப்பராக இருக்குதுப்பா. மேலே பாருங்க, வேற லெவல் வுட் ஒர்க்கு என்ட்ரன்ஸு.
சொல்லிங்கன்னா கேமரா கொண்டு வந்துருக்கலாம். தெரியும்ல.
அதோட வுட்டில் பண்ண டிசைனிங் இருக்குது. இந்த பாருங்க, தேர் வெளியில் இருக்குது. நான் போகும்போது காட்டுறேன். இந்த கோயில் எவ்வளோ பெருசுன்றத சின்னதாக ஒரு டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, டிசைன் செம்ம, நிஜமாக செம்ம சூப்பராக இருக்குது. பில்லர் எல்லாமே ஒன்று ஒன்று அவ்வளோ ஃபினிஷிங்காக பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில். அந்த கல் வந்து மினுக்குதுப்பா, அப்படியே செம்பு மாதிரி மினுக்குது.
இவங்க தான் வந்து
சூப்பராக இருக்குது. இந்த பாருங்க, கல் அப்படியே பல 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 பலன்னு இருக்குது. எதுவுமே மிக்ஸ் பண்ணல, எந்த ஒரு ஆயில் கீழ் எதுவுமே இல்லை. நாங்கள் தொட்டு பார்த்தோம், ஆனால் அவ்வளோ பல பலன்னு இருக்குது இந்த கல். நெல்லையப்பர் கோயிலோட சின்ன ஒரு வீடியோ இது மட்டும்தான், வேறு எதுவும் எடுக்க முடியாது. சூப்பராக இருக்கு. ஆனால் இடம் அவ்வளோ கலை நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு பிள்ளையரையும் பிள்ளர் அவ்வளோ அவ்வளோ ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது ஃபினிஷ்.
இந்த தூண் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. நிஜமாவே ஒவ்வொரு வேலையும் அவ்வளோ நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது பாருங்க கோபுரத்தோட என்ட்ரன்ஸ் போகிற வழி வேறு லெவலில் இருக்குது வழி. லைட் செட்டிங் தான் விஷயமே இதில். நெல்லையப்பர் கோயிலோட சின்ன தேர் இது. உங்களுக்கு பக்கத்தில் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். பழைய தேர், ஆனால் ரொம்ப சின்னதாக இருக்குது. அந்த கண்ணாடி இருக்கிறதுனால, பிளாஸ்டிக்கு கிளாஸ் இருக்கிறதுனால சுத்தமாக அப்படியே கிளார் ஆகுது, தெரிய மாட்டேங்குது சரியா. அதை பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. ஆனால் நல்லா பெருசும் காட்டுறேன் பாருங்க, பெருசாக அந்த சைடில் இருக்குது. அந்த பெரிய தேர் சொல்லியிருந்தேன்ல, அந்த பெரிய தேர் தோ இருக்கு பாருங்க. நல்லா பாதுகாப்பாக ஃபுல்லாக பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஷீட்டு போட்டு பக்காவாக கவர் பண்ணியிருக்காங்க. தேரும் நல்லா தெரியுது வெளியில். குன்றத்தூரில் இருக்கிற தேரும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக ப்ளூ கலர் ஷீட் போட்டு ஃபுல்லாக மறைச்சிட்டிங்க, எதுவும் பார்க்க முடியாத மாதிரி இருக்குது. அது இந்த மாதிரி கொஞ்சம் பார்வையாக வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாலிகார்பன் ஷீட் போட்டு அடித்து வச்சுருக்காங்க. அதுக்கு இதுக்கு பக்கத்தில் இன்னொரு பெரிய தேர் இருக்குது, அதையும் காட்டுறேன். அப்படியே இதை பாருங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா இன்னொரு தேர் இருக்குது. இதுவும் சூப்பராக இருக்குது. நல்லா பார்வையாக இருக்கிற மாதிரி எல்லாரும் பார்க்குற மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு கிலோ வந்து முந்நூற்றி எண்பது ரூபா போட்டிருக்கு ரேட்டு.
இரநூத்தி சில்லற.
வீடியோ மட்டும் கேப்சர் பண்ணிக்க.
ஆ போட்டு விடுங்கண்ணா. ஆ அப்படியே உள்ளேருந்து.
ஆர்டர் வந்தா வரும்.
இருட்டு கடை அல்வா இருக்கும் ஹாஃப் கேஜி நூற்றி தொண்ணூறு ரூபா. அது நம்ம இன்னொரு வந்து இலையில வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த இலை அல்வா ஒன்று இருபத்தஞ்சு ரூபா. டேஸ்ட் பண்ணுறதுக்காக வாங்கணும் இதை. சூப்பராக இருக்கு, செம்ம குவாலிட்டி. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க. திருநெல்வேலி வந்தீங்கன்னா இருட்டு கடை ட்ரை பண்ணி பாருங்க. வெறும் ஆறு மணி வரைக்கும் தான் கடை இருக்குமா, அதனால கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பராக இருக்கு. கோயில் ரோட்டில் இருக்கோம் நம்ம. இந்த ரோட்டில் வந்து போத்தீஸ் இருக்குது, மார்க்கெட் ரோடு சூப்பராக இருக்குது நிஜமாவே. இந்த பாருங்க, சின்ன பில்டிங் தான், பெரிய பில்டிங்லாம் கட்டுறதுக்கு அலோடு இல்லை போல். இங்கே ரெண்டு கடை இருக்குது, ஹோம் அப்ளைன்ஸு, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு செக்ஷனு ரெண்டு இருக்குது. இந்த ஏரியா வந்து கொஞ்சம் டி நகர் மாதிரி இருக்குப்பா மார்க்கெட்டு. வேறு என்ன பெரிய கடை இருக்குன்னு தெரில. போத்தீஸ் தான் மூணு கடை இருக்குது. இந்த ஒன்று இருக்குது பாருங்க போத்தீஸ். இந்த சைட்லேயும் போத்தீஸ் இருக்குது. சென்னையில் மட்டும் தான் சென்னை சில்க்ஸு அது இதுன்னு நிறைய இருக்குது. Saravana store, Pothys, Chennai silks. இந்த சந்து பாருங்க, சத்யா பஜார் உள்ள போகிற மாதிரி இருக்குது டி நகர் உள்ள. சத்யா பஜார் உள்ளே போனாலே கையை பிடிச்சி வலிப்பாங்க, ஆனால் வாங்கினேன் வாங்கினேன் துணி எடுங்க நான் வாங்கினேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இருக்குது இந்த ஸ்ட்ரீட்டு ஃபுல்லாக துணி கடை.
நான் எனக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு மிச்ச
நல்லா இருக்குப்பா அந்த ஏரியா. சின்ன சின்ன சந்துங்க. அப்படியே சத்யா பஜார் தான் இந்த லைனில் இருக்க எல்லா கடையுமே. அவ்வளோதான், அந்த தெருவோட எண்டுக்கு வந்தாச்சு. இங்கேயே பஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க. அது வருது பாருங்க, பஸ் வருது பாருங்க. பஸ் ஸ்டாப் இங்கேயே வா. சூப்பராக இருக்குப்பா.
பஸ் ஸ்டாப்புக்கு வந்தாச்சு. மீனாட்சி ஸ்வர்ண மகால் போத்தீஸ், போத்தீஸோட பேக் சைடு இது. ஏதோ பார்க்கு கட்டியிருக்காங்க போல். ஒரு குளம் ஒன்று இருக்குப்பா, பெரிய குளம் பாருங்க. அதுக்கு வந்து ஒரு பக்கம் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. இதை சுற்றி வரா மாதிரி பண்ணியிருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். சென்னையிலாம் இருக்கும்ல ஏரியா சுற்றி வரா மாதிரி, அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம் இன்னும் கொஞ்சம். பரவாயில்ல, இவ்வளோ பெருசு நல்லா சீரமைச்சு நல்லா போயிட்டு வரா மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க. இதுவே பெரிய விஷயம் கிராம சைடில் இந்த அளவுக்கு பண்ணுறதே. பரவாயில்ல. நைட்டில் திருநெல்வேலி எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ கடை எவ்வளோ க்ரௌடு இருக்கு பாருங்க, போரூர் மாதிரி இருக்கு பாருங்க இது கூட. அதே மாதிரி இந்த சாந்தி ஸ்வீட்ஸ் கடை வந்து ரொம்ப ஃபேமஸ் தான், பஸ் ஸ்டாண்டுக்கு எதிரில் இருக்குது. எல்லாருமே சொன்னாங்க இந்த கடையில் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் நைட்டில் பரவாயில்லப்பா, சூப்பராக இருக்குப்பா. லைட் செட்டிங்கு, பார்க் மாதிரி இருக்கிற இந்த பஸ் ஸ்டாப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது.
यात्रीगण कृपया ध्यान दें, गाड़ी संख्या एक दो छः तीन दो तिरुनेलवेली चेन्नई एग्मोर Nellai superfast express platform number पाँच से थोड़ी ही देर में रवाना होगी। Your attention.
நம்ம வந்து ஒரு வழியாக வந்து திருச்செந்தூர், திரு திருநெல்வேலி இந்த ரெண்டு ஏரியாவும் நல்லா பக்காவாக சுற்றி பார்த்தாச்சு. நம்ம ட்ரிப்பு இதோட முடியுது. நம்ம பசங்க பா எல்லாரும் ஒரு ஹாய் காட்டுங்கப்பா. பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். ம் ஓகே, நன்றி.